நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, நம்ம தலைவன் கார்த்தி எதுக்கு கோவமாக வரான்னே சொல்லிட்டு தெரியலங்க. திடீர்னு செம கோவமாக வந்துன்னு இருக்கான். வந்த உடனே அஞ்சலியை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சு போடுறான். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு நானே குழப்பத்தோட பார்த்துன்னு இருக்கேன். அந்த சமயத்தில் தான் நம்ம கார்த்தி சொல்கிற வார்த்தை பார்த்துக்கணுமே, ஏ அஞ்சலி ஒழுங்கு மாதிரி தான் உண்மையாக சொல்லிடும், உன் வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைம் அடிச்சுட்டு கேட்குறாரு. உடனே அஞ்சலி இருந்து என்ன கார்த்தி பேசுகிறீங்க, போயும் போயும் உங்கள் அண்ணனும் இலக்கியாவும் சொன்னத்தமும் கேட்டுமா என் வயிற்றுல குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கேட்குறாங்க. நான் எல்லா எவிடன்ஸும் பார்த்துட்டேன், நீயா உண்மையாக சொல்லிட்டா நல்லதே இல்லை, அவளை அடுத்த செகண்டே உன்னை கூட்டின்னு போயிட்டு அவங்க சொன்ன மாதிரி கரெக்டாக கோர்ட்லேயே செக் பண்ணுவாங்க. கோர்ட்டில் செக் பண்ணி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நீ ஜெயிலில் போய் களிதான் தின்னு இருக்கும். ஏதோ உன்னை காதலிச்ச பாவத்துக்கு உன்னை இந்த வீட்டை விட்டா துரத்தி எங்கேனா போய் தொலைஞ்சிருன்னு சொல்லிட்டு விட்டுருவேன். அப்படி கோர்ட்டுக்கு போச்சேன்னா எல்லாருக்கும் அசிங்கமாக நீ போய் ஜெயிலில் தான் களி தின்னணும், எட்டு வருஷம் பத்து வருஷம் ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எதை வச்சு என் வயிற்றுல குழந்தை இல்லைன்னு சொல்கிறீங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியா இந்த மாத்திரையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை ஒரு பக்கம் அந்த பக்கம் இது எல்லாத்தையும் எடுத்து காட்டிடுறாங்க. இதெல்லாம் பார்த்ததும் ரொம்பவே பயம் கிளம்பிடுது ஒரு பக்கம், என்னடா அது இந்த அளவுக்கு எவிடன்ஸ் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் ஒரு பக்கம் அள்ளு விட்டுருது அவங்களுக்கு. அப்படியே சும்மா அதிர்றாங்க ஒரு பக்கம், அஞ்சுல இருந்து மாத்திரை ஒரு பக்கம் இருக்குது, மறுபக்கம் கரெக்டாக நோட்டு இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே பயத்தில் ஒரு பக்கம் திகைச்சு போயிடுறாங்க. சரி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போய் நின்று இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த எவிடன்ஸ் எல்லாம் காட்டுறாங்க. இதை காட்டியும் எந்த ஒரு யூஸும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் போயின்னு இருக்குது. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து எல்லா உண்மையும் ஒத்துப்பாங்களா ஒத்துக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் தெரியாத புதிராகவே போயின்னு இருக்குங்க. அந்த தெரியாத புதிருக்கு நடுவில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அஞ்சலி இருந்து அடி வாங்கின ஒரு பக்கம் உண்மையை ஒத்துக்கிறாங்க, வேறு வழி இல்லாமல் சர்டிஃபிகேட் எல்லாமே பார்த்ததும், ஆமாம் கௌதம் உங்கள் அன்னைக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு டைம் நடந்துச்சுல்ல, அப்போவே எனக்கு தெரிஞ்சிருச்சு, ரத்த வாந்தியெல்லாம் எடுத்தேன், நீயும் வந்து என்னன்னு கேட்டீங்களே அப்பயே தெரிஞ்சிருச்சு, வேறு வழி இல்லை, உங்ககிட்ட உண்மையை சொன்னால் நீங்கள் எங்கே கஷ்டப்படுவீங்களோ ஃபீல் பண்ணுவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எந்த உண்மையும் சொல்லாமல் இருந்தேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் என்ன க கார்த்தி என்ன பார்த்து இப்படி சந்தேகப்பட்டீங்களே, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, உங்களோட சந்தோஷத்துக்கு தான் நான் மறைச்சேன், ஆனால் நீ மறைச்சே தப்பு இல்லை, ஆனால் இலக்கிய அண்ணி உங்கள் கர்ப்பத்தை அழிச்சாங்கன்னு சொல்லிட்டு நீ கேஸ் கொடுத்து அவங்கள உள்ளே உட்கார வச்சுக்கிற பார்த்தியா, அதுதான் தப்பு, உன் வயிற்றுல குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பத்துலேருந்தே என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, உன்னை ஏமாத்தின்னு இருக்கா ஏமாத்தின்னு இருக்கான்னு. நான் தான் சொன்னேன் என் பொண்டாட்டி அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், என் பொண்டாட்டி நல்லவன் நல்லவன் சொல்லிட்டு. ஆனால் நீ பண்ணது எந்த அளவுக்கு துரோகம் தெரியுமா, எந்த அளவுக்கு என்னை ஏமாத்திருக்க தெரியுமா, உன்னை மாதிரி ஒருத்தியை காதலிச்சு கல்யாணம் பண்ணேன்னு சொல்லிட்டு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தேவையில்லாமல் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனால் கடுப்பாயிட்டு நம்ம அஞ்சலிருந்து நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போதைக்கு அவள் எதனா பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் மட்டும்தான் அவள் தப்பிக்க முடியும், இல்லைன்னா அடுத்த செகண்டே அஞ்சலி என்ன ஆகுவான்னு சொல்லிட்டு தெரியல, அஞ்சலி நான் போய் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கயிறு எடுத்துன்னு உள்ள வீட்டை சாத்திடுறாங்க. கார்த்தி வந்து பயப்படுவாருன்னு சொல்லிட்டு பார்த்தா நீ எந்த கதையில அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, பொய் சொல்லி ஏமாத்தின நீ எல்லாம் இதான் இப்போவே இந்த கேஸை போய் நான் வாபஸ் வாங்க போகிறோம், வயிற்றுல குழந்தை இல்லைன்ற விஷயத்த சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து புறப்படுறாரு. அஞ்சலிருந்து ஒரு பக்கம் உள்ளவே இருக்காங்க. என்னடா இது காப்பாற்ற வருவான்னு சொல்லிட்டு பார்த்தா காப்பாற்றவே வரல, ஐயோ என்ன அது நம்ம சோலி முடிஞ்ச இதோட அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் ஒரு பக்கம் பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. ஆடா சாமி இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, சைலண்ட்டாக நாமளே வந்துருவோம், எதுக்கு வீண் வீராப்பு, அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு நாம ஏன் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சைலண்ட்டாக வந்துடுறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.